udhayanidhi வந்திருக்கிறார். நான் இதை வந்து நம்ம யாரும் மறுக்க முடியாது. அப்ப udhayanidhi வரக்கூடாது என்று சொல்வதற்கு அரசியல் சாசனத்தில் ஏதாவது சட்டம் இருக்கிறதானா? இல்லை.
அரசியல்
தலைவனை இழந்த குடும்பம், அதாவது அந்த கட்சி அந்த குடும்பத்தினுடைய தலைமை இழந்து அந்த குடும்பம் நிற்கிது. அப்ப இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசை அவருடைய இடத்துக்கு போட்டியிட வைத்து கலைஞர் அவரை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்குறாரு.
ம். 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 அரசியல் அனுபவம் மிக்க மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படாத வாய்ப்பு இவருக்கு கொடுத்திருக்காங்களேன்றதான் கேள்வி.
இல்லை, அவங்களுக்கு கொடுக்கப்படாத வாய்ப்புனா இப்போ ஆராசாவுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து வாய்ப்பு கொடுக்கலையா? மத்திய மந்திரியாக வாய்ப்பு கொடுக்கலையா? யாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அவர் நேரடியாக நியமிக்கப்படுகிறாரா? இப்போ தேர்தல் அரசியலே சந்திக்காம நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு தேர்தலை கூட பார்க்காம நேரடியாக வந்து நிதியமைச்சராக இருக்காங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்காங்க அப்படிங்கிற இடத்த அவங்க கொடுக்குறாங்கல்ல.
ம்.
அப்படி இல்லை, மக்கள்கிட்ட வந்து நிறுத்துறாங்க, போய் திருவல்லிக்கேணியில் போய் எலெக்ஷனுக்கு நில்லுங்கிறாங்க. ஒருவேளை மக்கள் இதை விரும்பவில்லை என்றால் அவர் சட்டமன்ற தேர்தலில் தோற்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் அரசியல் வாழ்க்கை முடியும்.
ம்.
அரசியலிலே நிலை பெறுவதற்கு குறைந்தபட்ச தகுதி இருக்கிறவர்களை மக்கள் தேர்வு செய்வாங்க, மற்றவர்களை நிராகரிப்பாங்க. அதனால வாரிசு அரசியல் வந்து வரக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் யாருமே அதற்கு அது வருவதற்கான நியாயங்களை மக்கள் ஏன் வழங்குகிறார்கள் என்று யாருமே கேட்பது கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா? இல்லை இல்லை, கூவத்தூர்ல தானே தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்ப அவர் அது அந்த நியமனம் வந்து ரொம்ப நேர்மையாக நடைபெற்றதா? நம்ம நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைக்காகவும் ஒவ்வொரு உரிமைக்காகவும் யாரோ போராடி இருக்கிறார்கள். இது வந்து நமக்கு எளிதாக கிடைக்கல.
செங்களம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு raja gambeeran sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ ஒரு லேட்டஸ்டா ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து இதனால சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர் ராசா வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். ஒரு தலைமைத்துவத்துக்கு என்ன வேணும்னா தத்துவம் நிறைந்த ஒரு நல்ல தலைவர் வேணும், அப்பதான் அந்த கட்சி வந்து சாதனை புரியும். தத்துவம் சரியா இருந்தாதான் தலைமை பண்பு நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிடுவார். தலைவன் நல்லா இருந்து தத்துவம் சரியில்லைனாலும் அது வந்து ஃபெயிலியர்ன்ற மாதிரி சொல்லிடுவார். இதை வந்து யாரு குறிப்பிட்டு பேசியிருக்காருன்ற மாதிரி சில எதிர் கட்சிகளை வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இப்படிப்பட்ட இப்படி பேசியிருக்காரு இல்லைங்களா திரு ஆர் ராசா, அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்க சார்?
தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் என்று கவியரசர் கண்ணதாசனின் ஒரு கவிதை வரி உண்டு.
ம். ம்.
தலைவன் மாறுவான்னா எல்லா காலத்திலையும் ஒரே ஆட்சியாளர்களாக இருக்க முடியாது. மன்னர் ஆட்சி காலத்திலே கூட ஒரே மன்னர் ஆட்சி செய்ய முடியாது.
ம்.
தலைவன் மாறிக்கொண்டே தான் இருக்கிறான்.
தலைவன் மாறுவான், தர்பார் மாறும். தர்பார் என்று சொன்னால் அது அரண்மனை. தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் என்று சொன்னால், தத்துவம் என்றால் கொள்கை, கோட்பாடு.
ம்.
இப்ப அண்ணா மறைந்த போது திராவிட இயக்கம் அழிந்து விடவில்லை.
ம்.
அந்த இடத்திற்கு இன்னொரு தலைவராக கருணாநிதி வந்து உருவாயிட்டார். கலைஞர் மறைந்த போது திராவிட இயக்கம் அதோடு முடிவுக்கு வரவில்லை. இது அப்படியே நேர் எதிராக எம்ஜிஆர் மறைந்த போது அந்த இயக்கம் முடிவுக்கு வரவில்லை, ஜெயலலிதா வந்தாங்க. அப்ப எல்லா காலத்திலையுமே ஒரு அரசியல் கட்சியினுடைய கோட்பாடு தான் அதை இயக்குகிறது. கோட்பாட்டையோ கொள்கையோ அரசியல் கட்சி கைவிடுகிற போது அந்த கட்சி ஒரு தேய்மானத்துக்கு போயிடும். லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ஒருத்தருக்கு தொண்டு உள்ளம் என்பது தன்னுடைய வாழ்க்கையை வந்து பிறருக்காக அர்ப்பணிக்கிறது. ஒருத்தருடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பதற்குல அதற்கே பல பேருக்கு பொறுமை கிடையாது. பல பேர் சாமி கும்பிட்றதுக்கே காரணம் என்னன்னா, பிரார்த்தனை செய்வதற்கே காரணம் என்னன்னா, நம்ம என்ன பேசினாலும் சாமி வந்து பதில் பேசாது, ரிப்ளை பண்ணாது, எதிர்வினை ஆற்றாது. அப்போ உளவியலாகவே என்ன செய்யறான்னா, ஒரு மனிதன் இன்னொரு பிரச்சனையை கேட்பதற்கு இன்னொருத்தனுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பதற்கு கூட தயாரில்லை. அப்புறம் தீர்வுங்கிறது அடுத்த கட்டம்.
ம்.
ஒரு மனிதனுடைய துயரத்திலே வந்து கூட நிற்பது, அவனுடைய வருத்தத்திலே கூட இருப்பது, இழப்பிலே கூட இருப்பது, கஷ்டத்தில் கூட இருப்பது, இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இது வந்து யாருக்கெல்லாம் சாத்தியம்? அப்போ நண்பர்கள் சில பேர் வந்து அந்த மாதிரி ஒரு சிலர் நம்ம வாழ்க்கையில் சில நண்பர்கள் இருப்பான். அப்போ எல்லாருடைய துயரத்துக்கும் பொறுப்பேற்க முடியுமா? ஒரு பெரிய பிரச்சனை நடக்கிறது, ஒரு ஈழ பிரச்சனையில் வந்து குத்து குத்தாக தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள் ஒரு பிரச்சனை நடக்குது.
ம்.
அப்போ ஒட்டுமொத்த துயரத்திற்கும் ஒருத்தன் வந்து தன்னை ஒப்படைத்துக் கொள்வதுன்னு ஒரு இடம் வருது இல்லையா?
ம்.
அப்போ என்ன, இப்போ நீங்கள் திராவிட இயக்க அரசியல் வந்து ஏன் தோன்றியது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உயர் சாதிக்காரர்களிடம் மட்டுமே எல்லா கல்வியும் அதிகாரமும் குவிந்து கிடந்த ஒரு காலம் இருந்தது. அக்ரஹாரத்திலும் குருகுலத்திலே மட்டும்தான் கல்வி இருந்ததே தவிர சாமானியர்களுக்கு கல்வி கிடைக்கல. அப்ப வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலகட்டம் வந்ததற்கு பின்பு தான் நமக்கான பள்ளிக்கூடங்களே கூட உருவானது, கல்லூரிகள் உருவானது. நீங்க இதற்கு சாட்சிகளை வந்து வேற எங்கும் தேட தேவையில்லை. சென்னையில வந்து ரொம்ப புகழ்மிக்க கல்லூரியா இருக்கும் லயோலா கல்லூரியிலிருந்து, மதுரை போன்ற ஊர்களில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் கல்லூரியிலிருந்து பல பேர்.
ம்.
அப்ப செல்வந்தர்கள் அதை பார்த்துட்டு தான் பிற செல்வந்தர்கள் அவங்களும் கல்லூரி கட்டுவதற்கு முன் வந்தாங்க.
ம்.
அழகப்பா செட்டியார் வந்து அந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கு முன் வந்தார்.
ம்.
தியாகராச செட்டியாருங்கிற வந்து அவர் வந்து கல்லூரியை உருவாக்குறோம். அப்படி பல செல்வந்தர்கள், தனவந்தர்கள் அறப்பணி செய்யணும், தர்மப்பணி செய்யணும் என்பதற்காக கல்லூரிகளை கட்டுவதற்கு முன் வந்தார்கள். ஆனால் தொடங்கி வைத்தது ஒரு காலத்திலே அது குருகுலத்திலே மட்டும்தான் இருந்தது. எல்லாருக்குமாக கல்வி வழங்கப்படவில்லை, எல்லாருக்கும் அரசு பதவி, எல்லாருக்குமான அதிகாரம் என்று வழங்கப்படாத காலத்துல ஒரு சிலரிடத்திலே குவிந்து கிடந்த அதிகாரத்தை சாமானிய மக்களுக்கு மடைமாற்ற வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கும் அது கிடைக்கணும், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் வந்து கைவரப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரசியல் ரீதியாக பல எழுச்சியை, உணர்வெழுச்சியை உருவாக்குறாங்க.
ம். ம்.
அதே போல நம்மளுடைய மொழிக்கு ஆபத்து வருகிறது. நம்ம தாய்மொழியிலே படித்தால் கூட, உலக மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்திலே வந்து தொடர்பு மொழியாக வைத்துக் கொண்டால் கூட, வடக்கே இருந்து வந்து ஒரு ஆதிக்கம் வந்து இந்தி மொழியை நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லுகிற போது இந்தி மொழி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தமிழும் ஆங்கிலம் இருமொழி கொள்கை போதுமானது என்று சொல்லுகிற போது மொழிக்கு எதிரான ஒரு போர் நடக்கிறது. அதிலே மாணவர்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவிலே போராடினார்கள்.
மும்மொழி
அப்படி போராடுகிற போது துப்பாக்கி சூடு நடந்தது. அரசாங்கம் வந்து அதை விட்டு வைக்கவில்லை. அறுபத்தெட்டு மாணவர்கள் அன்றைக்கு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானார்கள். அதனால தான் காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தப்பட்டு திராவிட இயக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. அப்ப எல்லா காலத்திலையுமே போராட்ட குணமும் கொள்கையிலே வந்து நிலைப்பாடாக இருக்கிறப்ப சங்கரலிங்க நாடார் வந்து என்ன செய்தாரு? தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்து உயிரை நீத்தாரு. அப்ப இந்த ஒவ்வொரு நம்ம நம்ம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைக்காகவும் ஒவ்வொரு உரிமைக்காகவும் யாரோ போராடி இருக்கிறார்கள். இது வந்து நமக்கு எளிதாக கிடைக்கல. இன்றைக்கு வந்து பெண்கள் ஒரு காலத்திலே வந்து கல்வி கற்பதற்கு மறுக்கப்பட்டார்கள். குழந்தை திருமணம் நடந்தது. பெண்களை வந்து உடன்கட்டையில ஏத்துனாங்க. கோவிலுக்கு பணி செய்த பெண்களை கொண்டு போய் என்ன செஞ்சான்? தேவதாசிகளாக கொண்டு வந்து அவர்களை பாலியல் ரீதியாக சுரண்டலுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். சொத்து மறுக்கப்பட்டது பெண்களுக்கு. இதற்கெல்லாம் பல தலைவர்கள் போராடினாங்க. அதனாலதான் இன்றைக்கு வந்து பெண் விடுதலை என்பது சாத்தியமாகி பல பெண்கள் கல்லூரிக்கு போயிருக்காங்க, பல பேர் அரசு அதிகாரிகளாக இருக்காங்க, ஆசிரியர்களாக இருக்காங்க. அப்ப எல்லாவற்றிற்கு பின்னாடியும் ஒரு போராட்ட களம் இருக்கிறதுல, இந்த போராட்ட களத்தை வடிவமைத்து தான் தலைமை உருவாக வேண்டுமே தவிர தரையிலே இருந்து தலைவன் வந்தால் பரவாயில்ல, திரையிலிருந்து வர்றான் தலைவன், கற்பனையிலிருந்து உருவாகிறான் அப்படின்னா அது நிலைக்குமா நீடிக்குமா என்பதை தான் ஆராசா போன்றவர்கள் தலைமை பண்பு குறித்த ஒரு விவாதத்திற்கு முன்வைத்திருக்கிறார்னு நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ நீங்க அவர் ஆர் ராசா அவர் சொன்னதை தலைமை பண்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இப்ப இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் எந்த அடிப்படையில அவரை வந்து இப்ப துணை முதல்வரா தேர்ந்தெடுத்திருக்காங்க? ஏன்னா ஆர் ராசாவை மாதிரி நிறைய தலைவர்கள், அனுபவமிக்க தத்துவமிக்க தலைவர்கள் கட்சியில இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு திரு udhay udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது எதன் அடி அடிப்படையில?
இல்லை, அதாவது எல்லா அரசியல் கட்சியிலையுமே என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்.
ம்.
விருதுநகர் மாவட்டத்தில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் தங்கபாண்டியன், வே தங்கபாண்டியன்.
ம்.
அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் தீவிரமாக ஈடுபட்டு கட்சி வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபடுறார். அவர் வந்து எம்எல்சியாலாம் இருந்திருக்கிறாரு. அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அவரை அமைச்சராக நியமிக்கிறார் கலைஞர். அவர் சில அமைச்சரான சில ஆண்டுகளுக்குள்ளேயே, ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே மாரடைப்பால் இறந்து போயிட்டார். இந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிது. தலைவனை இழந்த குடும்பம், அதாவது அந்த கட்சி அந்த குடும்பத்தினுடைய தலைமையை இழந்து அந்த குடும்பம் நிற்கிது. அப்போ இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசை அவருடைய இடத்துக்கு போட்டியிட வைத்து கலைஞர் அவரை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்குறாரு.
ம். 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 ம்.
அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தியாகம் செய்த குடும்பம், அரசியலுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சிறைக்கு போன ஒரு குடும்பத்தை அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்களையும் ஆதரிக்கணுங்கிற அடிப்படையில் அரசியல் கட்சியிலிருந்து அந்த குடும்பத்திலிருந்து ஆட்களை உருவாக்குறாங்க.
ம். ம்.
இதுல என்ன பிளஸ் இருக்கு அப்படின்னா, அவங்க அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை, அந்த தொகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குல்ல, அது மகன் மீது வந்து அப்படியே வந்து எளிதாக வந்து பற்றி கொள்ளும்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க அப்பா வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தார், அரசியலில் பொது வாழ்க்கையில் தியாகம் பண்ணார், அவர் மகனுக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் ஓட்டு போடுறான். இப்படித்தான் வாரிசு அரசியலே கூட. இப்போ நீங்கள் நேருவினுடைய மகளாக இருப்பது மட்டும்தானே இந்திரா காந்திக்கு முதல் கட்ட தகுதியாக இருந்துச்சு. அப்புறம் பிரதமராக வந்து அவர்கள் தங்களை தகுதிப்படுத்தி கொண்டிருப்பார்கள் பின்னால்.
ம்.
தொடங்கும் போது அவங்களுடைய நிலை என்ன? அப்போ மக்கள் என்ன நினைக்கிறான்னா, நாம் நேசித்த தலைவர்களின் வாரிசுகள் வருவதை மக்கள் வந்து விரும்புகிறான்.
ம்.
அதில் வந்து நீங்கள் கலைஞருடைய குடும்பத்தில் இருந்து அரசியல் வாழ்க்கைக்குள்ள வந்து எமர்ஜென்சி காலத்தில் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்து ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டதன் மூலமாக அவர் அரசியலுக்கு வந்தார்.
ம்.
அதன் தொடர்ச்சியாக udhayanidhi வந்திருக்கிறார். நான் இதை வந்து நம்ம யாரும் மறுக்க முடியாது. அப்போ udhayanidhi வரக்கூடாது என்று சொல்வதற்கு அரசியல் சாசனத்தில் ஏதாவது சட்டம் இருக்கிறதானா? இல்லை.
ம்.
சரி, அவர் நேரடியாக நியமிக்கப்படுகிறாரா? இப்போ தேர்தல் அரசியலே சந்திக்காம நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு தேர்தலை கூட பார்க்காம நேரடியாக வந்து நிதியமைச்சராக இருக்காங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்காங்க அப்படிங்கிற இடத்த அவங்க கொடுக்குறாங்கல்ல.
ம்.
அப்படி இல்லை, மக்கள்கிட்ட வந்து நிறுத்துறாங்க, போய் திருவல்லிக்கேணியில் போய் எலெக்ஷனுக்கு நில்லுங்கிறாங்க. ஒருவேளை மக்கள் இதை விரும்பவில்லை என்றால் அவர் சட்டமன்ற தேர்தலில் தோற்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, அவர் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துடும்.
ம். ம். இதுல இன்னொரு ம்.
இப்போ கலைஞர் குடும்பத்தில் இருந்து எல்லாருமே அரசியலில் வந்து ஜொலித்தார்கள் என்று சொல்ல முடியாதுல்ல. முகாமுத்து வந்து அரசியலில் இருந்தாரா? முக தமிழரசு அரசியலில் இருந்தாரா? செல்விங்கிறவங்க மகள் அரசியலில் இருக்காங்களா? அப்படி கிடையாதுல்ல. அப்போ அழகிரி அரசியலில் இருந்தார், மக்களால் வந்து நிராகரிக்கப்பட்டார், மதுரை மக்களால்.
ம்.
அப்போ அரசியலிலே நிலை பெறுவதற்கு குறைந்தபட்ச தகுதி இருக்கிறவர்களை மக்கள் தேர்வு செய்வாங்க, மற்றவர்களை நிராகரிப்பாங்க. அதனால் வாரிசு அரசியல் வந்து வரக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் யாருமே அதற்கு அது வருவதற்கான நியாயங்களை மக்கள் ஏன் வழங்குகிறார்கள் என்று யாருமே கேட்பது கிடையாது. மக்களை நோக்கி வந்து ஏன் ஓட்டு போடுற, udhayanidhi ஏன் ஓட்டு போடுற அப்படின்னு மக்களை நோக்கி யாரும் கேட்க முடியாது.
ம்.
அப்போ அரசியல் சாசனத்தில் வரக்கூடாது என்று அல்ல, தகுதி இருந்தால் அவர் வரலாம், அவ்வளவுதான் விஷயம்.
இல்ல வரக்கூடாது. ம். வரக்கூடாதுன்னு வந்துட்டு யாருமே சொல்லல. அவருக்கு இந்த தலைமை ப- தத்துவம் இந்த மாதிரி பண்புலாம் இருக்கா அப்படின்ற மாதிரினா ஒரு சிலரோட கேள்வியா இருக்கு.
சரி,
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திமுக அந்த கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா மூத்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
அரசியல் அனுபவம் மிக்க மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படாத வாய்ப்பு இவருக்கு கொடுத்திருக்காங்களேன்றதுதான் கேள்வி.
இல்லை, அவங்களுக்கு கொடுக்கப்படாத வாய்ப்புனா இப்போ ஆராசாவுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து வாய்ப்பு கொடுக்கலையா? மத்திய மந்திரியாக வாய்ப்பு கொடுக்கலையா? யாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ ஸ்டாலின் udhayanidhi வந்து என்ன திமுகவின் தலைவராக இருக்காரு?
துணை முதலமைச்சரா வந்திருக்காரு இல்லையா?
இருக்கட்டுங்க, துணை முதலமைச்சர் என்று துணை முதலமைச்சருக்கு என்று ஒரு பெரிய அதிகாரம் எல்லாம் எதுவுமே கிடையாது.
அதுவே இப்ப எல்லாருக்குமே அதுதான் இப்ப ம்.
அது ஒரு அலங்கார பதவி தான், பல பேருக்கு தெரியாது.
ம். ம்.
அப்படிலாம் அரசியல் சாசனப்படி துணை முதலமைச்சர் என்பதற்கெல்லாம் எந்த அதிகார மையமுமே அவங்களுக்கு கிடையாது. அதாவது இளைஞர்களிடத்துல ஒரு திமுகவுக்கு ஒரு எழுச்சி வரணும், புதியவர்களுக்கு மத்தியிலையும் அடுத்த தலைமுறையை வந்து திமுகவை வந்து எழுச்சி மிக்கதாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒருத்தரை வந்து அடையாளப்படுத்துறாங்க. ஒருவேளை கட்சிக்காரர்கள் அதை ரசிக்கவில்லை, மக்கள் விரும்பவில்லை என்றால் நிராகரிக்கக்கூடிய இடம் வருமா வராதா?
ம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான ரிசல்ட் சொல்லுவாங்க இல்லையா மக்களு?
இல்லை, அப்படி கிடையாது. இந்த ஆட்சி மீதான ரிசல்ட்டை தான் பார்ப்பாங்களே தவிர udhayanidhi மீது வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வரவே கூடாது என்கிற வன்மம் பொதுமக்களிடத்துல கிடையாது, வாக்காளர்களிடத்துல கிடையாது.
ம். ம். ம்.
சக போட்டியாக அரசியல் கட்சி நடத்துறவங்க தான் அதை சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா அதிமுகவில் யாருமே வாரிசுகளே வரவே இல்லையா? வாரிசுகள் வந்திருக்கிறாங்கல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா?
ம்.
இல்லை இல்லை, கூவத்தூர்ல தானே தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்போ அவர் அது அந்த நியமனம் வந்து ரொம்ப நேர்மையாக நடைபெற்றதா? அது பேரத்தின் அடிப்படையிலே கூவத்தூர்ல ஒரு ஏலத்தின் அடிப்படையில் தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு. அங்கு மட்டும் ஒன்றும் ஜனநாயக முறைப்படி அவர் தேர்வு செய்யப்பட்டாரா? ஆனால் கிடையாது. அவர் செலவு செய்யறதுக்கான சக்தியோடு இருந்தார் அப்படிங்கிறதுனால ஏலத்தில் வந்து அதிக பணம் கொடுத்ததுனால அவர் எடுத்தாருங்கிறதா உண்மை.
ம்.
அப்படியே சீனியர் கணக்கு பார்த்தா செங்கோட்டையனுக்கு தான் அந்த வாய்ப்பு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலை இருந்தது, அங்கேயும் நடந்தது அது. இப்போ எல்லா அரசியல் கட்சிகளிலேயுமே நடைமுறை சாத்தியம் எதுவோ அதைத்தான் செய்ய முடியுமே தவிர திமுகவில் udhayanidhiயை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக யாரை புறக்கணித்தார்கள்னு குற்றச்சாட்டு இல்லையே.
ம்.
அப்படி இப்போ நீங்கள் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், இப்போ ஸ்டாலினை விடமும் வந்து அரசியல் அனுபவத்திலே மூத்த தலைவர் துரைமுருகன்.
ம்.
துரைமுருகனை ஒரு வேளை வந்து கட்சியின் தலைவராக்குறாங்க.
ம்.
அவர் பொதுச் செயலாளர் இருக்கார். ஒரு ஒரு கற்பனைக்காக சொல்கிறேன், அவரை வந்து தலைவராக்குறாங்கன்னு வச்சுங்க.
ஆமா. கற்பனை. ம்.
அரசியல் ரீதியாக அது ஒரு அலையை உண்டாக்குமா அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. இந்திரா காந்தி உருவாக்கின அலையை, ராஜீவ் காந்தி உருவாக்கின அலையை நரசிம்மராவால் உருவாக்க முடிந்ததா? ஒரு கேள்வி இருக்கிறது. நரசிம்மராவால் உருவாக்க முடியலையே. இப்போ ஏன் மோடியை நீக்கிட்டு நீங்க வேற ஒரு தலைவரை கொண்டு வந்து நிதின் கட்கரியை போடுறதுக்கு ஏன் பாஜக அச்சப்படுகிறது? ஒரு இமேஜ் வந்து ஒரு தலைவர் மேல மக்கள் அபிமானம் என்பது ஒரு சில தலைவர்களுக்கு தான் வருகிறது.
ம்.
மக்களுக்கான அந்த கரிஸ்மாட்டிக் பவருங்கிறது எல்லாருக்கும் வராது. வசீகர தலைமை என்பது எல்லாருக்கும் வராது. அது ஒரு சிலருக்கு வருகிறது, வந்தால் ஏற்றுக்கொள்றாங்க, இல்லாட்டா udhayanidhiயை மக்கள் தோற்கடிச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே தவிர இதை வந்து கொச்சை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இவர் வரணும் என்று சொல்வது எவ்வளவு தவறானதோ வரக்கூடாது என்று சொல்வது தவறானது தான். இறுதி எஜமானர்கள் மக்கள் தான். யாரும் இங்கே வந்து இளவரசராக வந்து முடிசூட்டி கொள்ள முடியாது. மக்கள் மன்றத்திலே அவர்கள் வாக்காளர் வாக்காளர்கள் தேர்ந்தெடுத்தால் தான் அந்த அவர் எம்எல்ஏவே ஆக முடியும். எம்எல்ஏ ஆனால் தான் மந்திரி ஆக முடியும், மந்திரி ஆனால் தான் டெப்டி சிஎம் ஆக முடியும். அதனால் அந்த கட்சியிலேருந்து ஏதாவது எதிர்ப்பு இருக்கிறது, அந்த கட்சி அதை நிராகரிக்கிறது, அதை மீறி இவங்க கொண்டு வந்தாங்கன்னா அது விமர்சனத்துக்குரியது.
ம்.
கட்சியிலேருந்து எந்த எதிர்ப்பும் இல்லையே, எதிர்கட்சிக்காரன் மட்டும் தானே பேசுகிறான், மாற்று கருத்துடையவர் மட்டும் தானே பேசுகிறாங்கிற ஒரு கேள்வியும் அதில் இருக்கு.
ஸோ இந்த மக்கள் தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்புன்றது மாதிரி நீங்க சொல்ல வரீங்க. அதுக்கான அ, எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெரியும்னு நம்ம எல்லாருமே நம்புவோம் சார். பல கருத்துக்களை எங்களுக்கு தெ- எங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னதுக்காக ரொம்ப நன்றி.